நம்முடைய துல்லிய வானிலை அறிக்கையை தினசரி பெற்று திட்டமிட்ட வேளாண்மை செய்ய வானிலை அறிவியலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் சுவிட்சில் கையை வைத்து தினசரி தகவல் பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிப்ரவரி பனிரெண்டு திங்கட்கிழமை அதிகாலை நிலவர பதிவு. வானிலை அமைப்பு. வங்கக்கடலிலே உயரழுத்தம், நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலிலே மெலிந்த காற்று சுழற்சி கீழடுக்கு சுழற்சியாக உயரழுத்தத்திலிருந்தும் அதாவது கீழடுக்கிலே காற்று தரை கடலோர மாவட்டங்கள் வழி உள் மாவட்டங்களுக்கு நாளையிலிருந்து, அதாவது இப்பொழுது அனுப்பப்படுகிறது. குளிர் மிகுந்திருக்கிறது. நாளை அதாவது மட்டமும் உயர்ந்திருக்கிறது. நாளையிலிருந்து கடல் மட்டத்தை ஒட்டியே உயரழுத்த காற்று தரைப்பகுதிக்குள் நுழையும். அதே நேரத்தில் கிழக்கு காற்றும் இன்று மதியம் நுழைந்தாலும் இரு காற்று இணைவு என்பது நாளை மதியத்திலிருந்து நடைபெறும். ஆக இன்றைக்கு மதியம் வானம் மேகம் சூழ்ந்து காணப்படும், மழைக்கு வாய்ப்பு இல்லை. பிப்ரவரி பதிமூன்று நாளை செவ்வாய்க்கிழமை, மேலும் பிப்ரவரி பதினான்கு புதன்கிழமை இரண்டு நாளும் நாம் அறிவிக்கப்பட்டபடி மழை வாய்ப்பு உறுதி. இதுல பதிமூன்றாம் தேதி நாளை காலையிலே இருக்காது, மதியம் வெயில் வந்த பிறகு வெப்பம் உயர்ந்த பிறகு உயரழுத்தத்திலிருந்து வரக்கூடிய குளிர்காற்றில் இருக்கக்கூடிய நீராவி வெப்பத்தால் லேசாகி மேலெழுந்து உள்ளே கடத்தப்பட்டு உள் மாவட்ட கிழக்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள், மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் சந்திப்பை ஏற்படுத்தியும், கடலோர பகுதிகளில் சந்திப்பை ஏற்படுத்தியும், உள்ளேயும் கடலோரமும் ஆங்காங்கே ஆங்காங்கே நனைக்கும் மழை நாளை பதிமூன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை மதிய மாலையில கொடுக்க வாய்ப்பு ஏற்பட்டிருக்கிறது. தூறல் மழை எதிர்பார்த்தோம், வாய்ப்பு அதிகரித்திருக்கிறது. நாளை நனைக்கும் மழை டெல்டா மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்களுக்கு கூடுதல் வாய்ப்பு. மழை கூடுதல் சொல்லல, வாய்ப்பு கூடுதல். நாளையே பெரும்பாலான மாவட்டங்கள்ல கருமேகம் சூழ்ந்து ஆங்காங்கே தூறலாம். நாளைய மறுதினம் பதினான்காம் தேதி அனைத்து மாவட்டங்களிலும் கடுமையான கருமேகம் சூழ்ந்து வெயிலுக்கிடையே தான், வெயில் முதல்ல அடிக்கும், அப்புறம் அதன் பிறகு வெயிலுக்கு பிறகுதான் அந்த கருமேகங்கள் ஆங்காங்கே ஆங்காங்கே சுழும். ஆங்காங்கே ஆங்காங்கே நனைக்கும் மழை, ஆங்காங்கே ஆங்காங்கே லேசான மழை, ஆங்காங்கே ஆங்காங்கே மிதமான மழை.
தென் மாவட்டங்களிலே குறிப்பாக சரியாக சொல்ல போனால், அதாவது நாளை பதிமூன்றாம் தேதி டெல்டாவிற்கும் தென்கடலோரத்திற்கும் தூறல் மழை, நனைக்கும் மழை வாய்ப்பு இருக்கிறது. நாளை கூட எதிர்பார்த்த மழை தூறலை கொடுக்காமலோ நனைக்கும் மழையை கொடுக்காமலோ மேகமூட்டத்துடன் சென்று உங் நீங்கள் அறியாத இடத்திலே தூறலை கொடுத்து விட்டு, ஆகா மழை என்றார்கள் வரவில்லையே, இது நாளை வராது என்று பதினான்காம் தேதியும் வராது என்று உங்களுக்கு ஒரு அவநம்பிக்கையை ஏற்படுத்திவிட்டு போனாலும் போகலாம். ஆனால் நாளை கடலோரமும் ஆங்காங்கே ஆங்காங்கே தூறலும் நனைக்கும் மழை பொழிவையும் கண்டிப்பாக டெல்டா கடலோரம் மற்றும் தென் கடலோரம் தென் மாவட்டங்களின் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில் மழை இருக்கும். நாளையே நாளைய மறுதினம் பதினான்காம் தேதி கண்டிப்பாக அனைத்து மாவட்டங்களுக்கும் குறைந்தபட்சம் ஆங்காங்கே ஆங்காங்கே தூறலும் சற்று கூடுதலாக, அதாவது கடலோர பகுதிகளிலையும் டெல்டா மாவட்டங்கள்லையும் தென் மாவட்டங்கள்லையும் நனைக்கும் மழைப்பொழிவையும் சில இடங்களிலே லேசான மழைப்பொழிவையும் ஆங்காங்கே ஆங்காங்கே மிதமான மழைப்பொழிவையும் ஒரு சில இடங்களில் தென் மாவட்டங்கள்லையும் டெல்டா மாவட்டங்கள்லையும் கொடுக்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்கும் வாய்ப்புண்டு. ஒரு சில இடங்கள்ல தான் அனைத்து மாவட்டங்கள்ல இருக்கும். ஆனால் தென் மாவட்டங்கள்லையும் டெல்டா மாவட்டங்கள்லையும் சற்று கூடுதல் பரப்பில் இருக்கலாம். பதினான்காம் தேதி டெல்டா மாவட்டங்களின் கடலோர பகுதிகளிலையும் தென் மாவட்ட கடலோர பகுதிகளிலையும் மிதமான மழை வாய்ப்பு இருக்கிறது. அனைத்து மாவட்டங்களுக்கும் சொல்லியிருக்கணும், நனைக்கு மழை, தூறல் மழை ஆங்காங்கே ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி. ஆனால் உங்களுக்கு உள் மேற்கு உள் மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், ஆந்திர எல்லையோர மாவட்டங்களுக்கு கிடைக்கும் என்று நம்ப வேண்டாம். ஆனால் இருக்கும். உலர்த்துபவர்கள் முன்னெச்சரிக்கையுடன் இருக்கணுமே தவிர மழை எதிர்பார்க்க வேண்டாம். ஆனால் டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கு மழை இருக்கும். குறிப்பாக மிதமானது முதல் சற்று கனமழையும் ஆங்காங்கே கனமழை பொழிவையும் கொடுப்பதற்கு வாய்ப்புள்ள இடம் பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி மதுரை சாலைக்கு மேற்கே போக போக மேற்கு தொடர்ச்சி மலையில நல்ல மழை பொழிவு கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. கன்னியாகுமரி திருநெல்வேலி இடைப்பட்ட நாலுமுக்கு ஊத்து மாஞ்சோலை போன்ற பகுதிகள் தொடங்கி கொடைக்கானல் மலைப்பகுதி வரைக்கும் உள்ள திண்டுக்கல் மாவட்ட பகுதி வரைக்கும் இடைப்பட்ட திருநெல்வேலி பாளையங்கோட்டைக்கு மேற்கே மேற்கு தொடர்ச்சி மலை வரைக்கும், அதே போல கயத்தாறு மேலும் கோவில்பட்டிக்கு மேற்கே மேற்கு தொடர்ச்சி மலை வரைக்கும், அதே போல மதுரை மாநகரத்திற்கும் விருதுநகருக்கும் பகுதிக்கும் மேற்கே பேரையூர், ஏழுமலை, உசிலம்பட்டி, வாடிப்பட்டி வரைக்கும் கூட கிடைக்கலாம். உசிலம்பட்டி, தேனி, அப்படியே ஆண்டிப்பட்டி, அல்லிநகரம், அப்படியே இந்த பக்கம் தெற்கே பார்த்தீங்கன்னா போடி, கம்பம் பள்ளத்தாக்கு, முல்லை பெரியார் அணைக்கட்டு பகுதி, தேக்கடி பகுதி, மூலவைகையாறு பகுதி, அப்படியே விருதுநகர் மாவட்டத்தோட ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூர் பகுதி, சிவகாசி வெம்பக்கோட்டைக்கும் வாய்ப்பு இருக்கிறது. கூடுதல் வாய்ப்பு தான். கண்டிப்பாக ஸ்ரீவில்லிபுத்தூர் ராஜபாளையம் பகுதியை தொடர்ந்து எல்லா நாளும் அறிவித்து வருகிறதை மீண்டும் ஒரு முறை நினைவுபடுத்த விரும்புகிறேன். வத்ராயிருப்பு பகுதி மற்றும் அதே போல சதுரகிரி மலைப்பகுதி, தென்காசி மாவட்டத்தோட சங்கரன்கோயில் மற்றும் சிவகிரி பகுதி, புளியகுடி, கிருஷ்ணாபுரம் பகுதி, வாசுதேவநல்லூர் மற்றும் திருநெல்வேலிக்கு மேற்கு இருக்கக்கூடிய குற்றாலம் வரைக்கும் உள்ள இடைப்பட்டிருக்கக்கூடிய பகுதிகள் மற்றும் செங்கோட்டை, குற்றாலம் பகுதி, அதே போல மணிமுத்தாறு, பாபநாசம் அணைக்கட்டு பகுதிகள், அப்படியே மேற்கு தொடர்ச்சி மலை, கன்னியாகுமரி மாவட்டத்தோட பேச்சிப்பாறை, பெருஞ்சாணி, குலசேகரம் மற்றும் பத்மநாபபுரம் இந்த பகுதிகள் மழை வாய்ப்புண்டு. அதே போல திருநெல்வேலி மாவட்டம் ராதாபுரம் கடலோரம் தொடங்கி கன்னியாகுமரி மற்றும் ஆரல்வாய்மொழி தொடங்கி கடலூர் மாவட்டம் கடலூர் வரைக்கும், இதில் வந்து திருநெல்வேலியை விட கன்னியாகுமரியை விட தூத்துக்குடி கடலோரத்திற்கு நல்ல வாய்ப்பு தெரிகிறது, ராதாபுரத்துக்கும் தெரிகிறது. ராதாபுரத்தை தூத்துக்குடியை விட மேற்கு தொடர்ச்சி மலைக்கு தான், அதுவும் குறிப்பாக திருநெல்வேலி, தென்காசி, விருதுநகர் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கு நல்ல மழை தெரிகிறது, கனமழையே தெரிகிறது. அதே போல ராமநாதபுரம் கடலோர பகுதி, புதுக்கோட்டை மாவட்ட கடலோர பகுதி, டெல்டா மாவட்டங்களின் கடலோர பகுதி, அப்படியே மயிலாடுதுறை மாவட்டம் உட்பட, அதே போல கடலூர் மாவட்ட கடலோர பகுதி, புது புதுச்சேரி, காரைக்கால் மற்றும் விழுப்புரம் மாவட்ட கடலோர பகுதி. விழுப்புரத்தை விட புதுச்சேரிக்கு சற்று கூடுதல். அங்கே விழுப்புரம் நனைக்கும் என்றால் புதுச்சேரியில் லேசாக பெய்யலாம். விழுப்புரத்தில் தூறல் என்றால் புதுச்சேரியில் லேசாக நனைக்கலாம். அது கடலூரில் லேசான மழையாகவோ நனைக்கும் மழையாகவோ இருக்கும். மயிலாடுதுறைக்கு நனைக்கும் மழை உறுதி, லேசான மழைக்கு வாய்ப்பு. அதை விட கூடுதலாக காரைக்காலுக்கு லேசான மழை கண்டிப்பாக. டெல்டா மாவட்டங்களோட தெற்கு பகுதியில் நாகப்பட்டினம், திருவாரூர் தெற்கு, தஞ்சாவூர் தெற்கு மிதமான மழை அல்லது லேசான மழை இருக்கும். பதினாலாம் தேதி தான் கூடுதல் வாய்ப்பு. பதினாலாம் தேதி நீங்கள் பதினாலாம் தேதி மதியம் வரைக்கும் மாலை வரைக்கும் பொறுமை காக்க வேண்டும். பதிமூன்றாம் தேதி வந்துவிட்டதே மழையை காணோம் என்று மழையை எதிர்நோக்கி இருப்பவர்கள் பதட்டப்படக்கூடாது. பதினான்காம் தேதி மதியம்தான் மழை கிடைக்கும். பதிமூன்றாம் தேதி ஆங்காங்கே கிடைக்கும், குழப்பி விட்டு செல்லும். பதினான்காம் தேதி மாலை வரைக்கும் பொறுமை காக்கணும் மழையை எதிர்நோக்கி இருப்பவர்கள். அதே போல தஞ்சாவூர் மாவட்ட உள்பகுதி, திருவாரூர் மாவட்ட உள்பகுதி, அரியலூர், பெரம்பலூர், திருச்சி இந்த பகுதி வரைக்கும் கூட தூறல் காணப்படும். கடலூர் மாவட்ட உள்பகுதியும் தூறல் காணப்படும். நனைக்கும் மழை பொழிவும் ஆங்காங்கே இருக்கும். அப்படியே திருச்சி, நாமக்கல், திண்டுக்கல், புதுக்கோட்டை உள்பகுதி, சிவகங்கை, மதுரையோட பகுதிகள், மேலும் திருப்பூர், கோயம்புத்தூர் மாவட்ட பகுதிகளுக்கும் ஆங்காங்கே தூறல் இருக்கும். ஒரு சில இடங்களில் நனைக்கலாம், ஆங்காங்கே தூறல் இருக்கும், ஒரு சில இடங்களில் நனைக்கலாம்.
நீலகிரி மாவட்டத்தோட தெற்கு சரிவு, நீலகிரி மாவட்டத்தோட கிழக்கு சரிவு, ஈரோடு மாவட்ட மேற்கு பகுதி, கோயம்புத்தூர் மாவட்ட வடக்கு பகுதி, மேட்டுப்பாளையத்தில் இருந்து அப்படியே பவானி சாகர் வரைக்கும் உள்ள அந்த பகுதிகள், ஈரோடு மற்றும் கோயம்புத்தூர் மாவட்ட வடக்கு பகுதி, ஈரோடு மாவட்ட மேற்கு பகுதியிலேயும் மழை இருக்கும். அதே போல கர்நாடக எல்லையோர ஈரோடு மாவட்ட பகுதிக்கும் மழை இருக்கும். இந்த இடம்தான். அதே போல கிருஷ்ணகிரி தர்மபுரியில் ஆங்காங்கே மேற்கு மலையில தூறல் இருக்கும். கல்வராயன் மலை, ஏலகிரி மலை, பச்சைமலை, கொல்லிமலை மற்றும் ஜவ்வாது மலை மற்றும் இந்த பகுதிகளில் ஆங்காங்கே ஆங்காங்கே நனைக்கும் மழை இருக்கும். மழைப்பொழிவு உறுதி. சற்று கனமழைனா மதுரையில் மதுரை மாவட்டம் உசிலம்பட்டியிலிருந்து கன்னியாகுமரி மாவட்டம் பேச்சிப்பாறை வரைக்கும் உள்ள பகுதி. சரியாக சொல்லப்போனால் விருதுநகர் மாவட்டம் மேற்கு பகுதி, தென்காசி திருநெல்வேலி மாவட்டம் மேற்கு பகுதி நல்ல மழை இருக்கும். தென் மாவட்டங்கள் ஆங்காங்கே இருக்கும். சிவகங்கை, புதுக்கோட்டை மற்றும் உள்ளேயும் இருக்கும் என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். ஆக இதற்கு அடுத்தபடியாக மழைப்பொழிவு, அது அறுவடை விவசாயிகள் அச்சப்பட தேவையில்லை. எவரேனும் இன்றைக்கு நாளைக்கு அறுவடை செய்திருந்தால் அறுவடை தானியங்களை பத்திரப்படுத்தணும். அறுவடை செய்து கொண்டிருக்கும் பொழுது மழை வரலாம். அறுவடை செய்து முடித்துவிட்டு வைக்கோலை வைக்கோலை நனைந்து விட்டால் அப்புறம் அப்படியே கூழாகிடும். ஏன்னா ஏற்கனவே மிஷின் அறுவடை, மிஷின் அறுவடையிலேயே ஏற்கனவே அது நசுக்கப்பட்டிருக்கும். அதில் மழை தூறலோ நனைக்கும் மழையோ வந்து விட்டாலே அது என்ன ஆகிடும், திரும்ப மீண்டும் அதை மீட்டெடுக்க முடியாத அளவுக்கு ஆகிடும். அது முதல்ல முன்னெச்சரிக்கை தேவை. இரண்டு நாள் நீங்கள் அறுவடையை ஒத்தி போடுவது நல்லது. பதிமூன்று பதினாலு ரெண்டு நாள் ஒத்தி போடுவது நல்லது. ஒன்றும் பாதிக்க மழை இருக்காது. அப்படி முடிந்தால் முதிர்ந்த நெல் தானியங்களை மட்டும் விரைந்து அறுவடை செய்யணும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நனைந்து விட்டாலும் அடுத்த நாள் காய்ந்து விடும். பதினைந்து பதினாறுல காய்ந்த பிறகு அறுவடை செய்யலாம், பாதிப்பில்லை. ஆனால் சில இடங்களில் அதாவது அதாவது உலர்த்தும் களங்களிலே நீங்கள் நெல் உலர்த்தப்பட்டிருந்தால், சாலைகளிலே நெல் உலர்த்தினால் விழிப்புடன் இருக்க வேண்டும். மழை சடசடவென்று பெய்து சற்று ஓடும் அளவிற்கு கூட இருக்கலாம். நெல் தானியங்களை அடித்துக் கொண்டு செல்லும் அளவிற்கு கூட சில இடங்களில் இருக்கலாம். சாலை என்றாலே அது ஓடும் அளவிற்கு மழை இருக்கும். ஆகவே இதையெல்லாம் மனதில் கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இதற்கு அடுத்தபடியாக இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணிலே மழை இருக்கிறது. உள் மாவட்டங்கள்லையும் அது தெரிகிறது. மாத இறுதியில் இருபத்தெட்டு இருபத்தி ஒன்பது மார்ச் ஒன்று ரெண்டு தேதிகள்லையும் மழை இருக்கு. கோடை மழை வெயிலுக்கு பிறகு மார்ச் ஏப்ரல் மேயிலே இருக்கிறது. வெயிலும் சராசரிக்கு கூடுதல், மழையும் சராசரிக்கு கூடுதல் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். சராசரிக்கு கூடுதல் தான் எல்லாமே. வெயிலுக்கு பிறகு வெப்பச்சலன மழை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். பதிமூன்று பதினாலு மழை, பதிமூன்றும் சில நிமிடங்கள், பதினான்கு சற்று கூடுதல் நேரம் இருந்தாலும் கொஞ்சம் நல்ல மழை இருக்கிறது. இந்த ரெண்டு நாள் இல்லாமல் போனால் உங்களுக்கு ஒதுக்கினால் ஒதுக்கவும் செய்யும், ஒதுக்கவும் செய்யும் என்ற மனநிலையுடன் இருங்கள். அதுக்கு அடுத்தபடியாக மழை இருபத்தி ரெண்டில் உள்ளே ஆங்காங்கே கிடைக்கலாம். இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது அடுத்த மழை என்பதை அறிந்திருந்து திட்டமிட்ட பணி செய்தலாமுடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.